நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வடசென்னை காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் நற்பணி இயக்கத்தின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்த தின விழாவை மிக சிறப்பாக கொண்டாடினர். சென்னை ஆர்.கே.நகரில் உள்ள கொருக்குப்பேட்டை, முப்பனார் நகர் காமராஜர் தெருவில் உள்ள காமராஜர் நற்பணி இயக்கத்தின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் 123வது பிறந்த தின விழா மற்றும் காமராஜர் நற்பணி இயக்கத்தின் 12ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. ரவிச்சந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த பிறந்த தின விழாவில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, வரைபடம் வரைதல் போட்டி உள்ளிட்டவைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து மாணவ மாணவிகளுக்கு காமராஜர் செய்த பல சாதனைகளை எடுத்துரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், பேனா உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கினர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டன. இதில் காமராஜர் நற்பணி இயக்கத்தினர் சுப்பிரமணி, செல்வ பாலாஜி, சக்திவேல், சம்பத்குமார், மகேஸ்வரன், ராமர், முனியசாமி, முருகேசன், சாமிராஜன், தமிழ் பாண்டி, பாலமுருகன், சமுத்திரம், கார்த்திகேயன் என பலர் கலந்து கொண்டனர்.